கேள்வி: சில நாட்களில் பிருந்தாவன யாத்திரை செல்லவிருக்கிறேன். ஸ்ரீமதி ராதாராணியிடம் பிரேம பக்தி வேண்டி பிரார்த்திக்கிறேன். என்னை போன்ற சாதாரண பக்திகளுக்கும் பிரேமை பக்தி கிடைக்குமா? அதற்கு என்னென்ன தகுதிகளை வளர்த்து கொள்ள வேண்டும்? இந்த கேள்விக்கான பதிலை ஸ்ரீமத் சுவாமி ஆத்மகனானந்தஜி மகாராஜ் அவர்கள் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பிரேம பக்தி ரொம்ப சுலபமாக பேசிட்டோம். பிரேம பக்தின்றது, பிரேமை என்பது மிக உயர்ந்த நிலை. ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்வார், முதல்ல ஆரம்பத்தில் கவுனி பக்தின்வர், அதில் தொடங்கி அந்த சாதனையின் முடிவு நிறைவு என்பது தான் பிரேம பக்தி. ஆகவே நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ, பக்தி மார்க்கத்தில் என்ன சாதனைகள் செய்கிறீர்களோ அதை செஞ்சுட்டே போங்க. பிரேம பக்தி வந்து அவங்களுக்கே தெரியும். Thank you.
அடுத்த கேள்வி: கலியுகத்தில் உண்மையிலேயே கடவுளை காண முடியுமா? ஆன்மீக தடைகளை எப்படி களைவது? இந்த கேள்விக்கான பதிலை அளிக்கும்படி சுவாமி விமோக்ஷானந்தஜி மகாராஜ் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம், நன்றி. கலியுகத்தில் கடவுளை நிச்சயமாக காண முடியும். கடவுள் இந்த யுகத்தில் தான் நான் காட்சி கொடுப்பேன் என்று தனக்கு ஒரு வரையறை ஏற்படுத்தி கொள்ளவில்லை. எந்த யுகத்திலும் எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் கடவுளை காண முடியும். அதற்கு ப்ரூஃபை நம்ம பார்க்குறோம் இல்லையா? ராமகிருஷ்ணனோட வாழ்க்கையில் பார்க்குறோம். அவர் பிறந்தது கலியுகம் தானே. அவர் பிறந்த பிறகு சத்தியுகம் ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் அவர் பிறந்தது கலியுகத்தில் தான். பலவித நம்ம சயின்ஸ் ஆஃப் இந்தியான்னு பார்த்தோம்னாக்க பாரதம் முழுவதும் நிறைய பேர் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கடவுள் காட்சி கிடைச்சிருக்கு. இன்னமும் இன்றும் கடவுள் காட்சி கிடைத்து கொண்டிருக்கிறது. அதனால கஷ்டம் இல்லை. கடவுள் காட்சிக்கு தடைகள், அதை நீக்குவது எப்படி என்று கேட்கிறீர்கள். தடைகள் வரத்தான் செய்யும். தடைகள் இல்லாமல் ஒரு காரியம் சித்தி ஆகாது. அதனால்தான் விக்னம் என்று சொல்கிறோம். விக்னம் என்பது யார் கொடுக்கிறார் என்றால் அந்த விக்னத்திற்கு அதிபதியான கணேசர், விநாயகர், அவரே விக்னத்தை உண்டு பண்ணுவதாக சொல்கிறார். விக்னேஸ்வரன் என்றால் ஒரு பொருள், விக்னத்தை நீக்குவர்.
அந்த விக்னங்களுக்கு ஈஸ்வரனாக இருப்பவர் அவரே விக்னங்களை உண்டு பண்ணுகிறார். காரணம் என்ன என்றால், விக்னம் இல்லாமல் ஒரு காரியம் நீங்கள் சித்தி அடையக்கூடாது. ஏன்? சித்தி அடைவதற்கு ஒரு மகிழ்ச்சி வரணும், அது ஒரு இன்பம். அதற்கு விக்னத்தை தாண்டினால்தான் அந்த சித்தி வரும். அந்த மாதிரி நிறைய ஸ்போர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஒரு விக்னம் வச்சுருப்பாங்க. இந்த ஓடுற போது அந்த விக்னங்கள் இருக்கும். அது தாண்டி போனால் தான் அது வெற்றி அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால் விக்னம் வந்தால் பயப்பட வேண்டிய தேவையில்லை. முதல் பாயிண்ட் என்னென்னா, எப்படி நீக்குவது? பயம் இல்லாமல் விக்னத்தை எதிர்கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த விக்னத்தை நீக்குவதற்காக அந்த கடவுளை நாம் எந்த கடவுளை வணங்குகிறோமோ, எந்த ரூபத்தில் நாம் உபாசிக்கிறோமோ அவரிடம் மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். இந்த விக்னங்களை நீக்கிவிடு அப்படின்னு சொல்லணும். அப்படி பிரார்த்தனை செய்தால் அவருடைய கருணையினால், அவருடைய கிருப்பையினால் நாம் நமது விக்னம் நீங்கி நிச்சயம் சித்தி அடையலாம், வெற்றி அடையலாம்.
அடுத்த கேள்வி, ராஜயோகம் என்றால் என்ன? சுவாமி சத்யஞானானந்தஜி மகாராஜ் அவர்கள் பதிலளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜயோகம் நம்ம மனதை பண்படுத்துவது. அது பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அஷ்டாங்க யோகம்னு சொல்லியிருக்காங்க. அது பிரகாரம் ஆசனம், மற்ற 7 வழிகள் இருக்குது. பிராணாயாமம், அந்த முறையில் மனதை நம்ம பண்படுத்தி அந்த கடைசி நிலைமையான சமாதிக்கு போகிறதுக்கான ஒரு வழிமுறை அது சுவாமி விவேகானந்தர் புத்தகத்தில் ரொம்ப அழகாக முறையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலில் பண்ணுறது நல்லது ராஜயோகம்.
பிறரிடமிருந்து மரியாதையை எதிர்பார்ப்பது தவறா நல்லதா? சுவாமி ஆத்மகனானந்தஜி மகாராஜ் அவர்கள் இதற்கு பதிலளிக்கும்படி கேட்டு.
என்னிடமிருந்து மரியாதை கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்க்கணும். ஆனால் அதுக்கு தகுதியும் இருக்கணும். தகுதி இல்லாமல் எல்லாம் என்னென்ன மரியாதை பண்ணுன்னா, ஆகவே முதல்ல தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். இப்போ உலகத்தில் வாழும் பொழுது மரியாதையோடு தான் வாழணும். ஆகவே அதான் தப்பு இல்லை.
ஆனால் சாதனை ஸ்ரீராமகிருஷ்ணன் சொல்கிற மாதிரி சாதனையில் முன்னேற முன்னேற நான் கொஞ்சம் கொஞ்சமாக பக்கம் வருகிறது. மரியாதையை பெறக்கூடிய தகுதி இருந்தும் மரியாதை வராத நிலையில் நான் அதை துச்சமாக நினைக்கிறேன். அது பக்குவப்பட்ட நிலையில். நான் ஆரம்பத்தில் எனக்கு மரியாதையே வேணான்னா அப்புறம் நாய் மாதிரி இருக்கணும், அது தவறு. அது ஆகவே மரியாதை ஆரம்பத்தில் மரியாதை எதிர்பார்ப்பதில் தவறு இல்லை. ஆனால் ஆன்மீக வாழ்க்கையிலே மனதை பக்குவப்படுத்திய நிலையிலே மரியாதை செஞ்சாலும் ஒன்று தான், செய்யலைன்னாலும் ஒன்று தான். அதில் ரெண்டும் தாண்டிய நிலையில் இருக்கிறேன். சரிதானே? வேறு எதாக இருந்தால் நீங்கள் யாரும் சொல்லுங்கள்.
அடுத்த கேள்வி, அஷ்டாவக்ர சம்ஹிதாவின் சாரம்சம் என்ன? சுவாமி விமோக்ஷானந்தஜி மகாராஜ் அவர்கள் இதற்கு பதில் அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அஷ்டாவக்ர சம்ஹிதா இதனுடைய சாரம்சம்.
அஷ்டாவக்ர சம்ஹிதா, அஷ்டவக்ரம் அதாவது 8 கோணல், 8 கோணல் உள்ள ஒரு மனிதர், அவர் ரிஷிபுத்திரன் என்று சொல்லப்படுவார். அவர் மிகப்பெரிய ஞானி. சம்ஹிதா என்றால் சம்ஹிதை, நம்ம தமிழ் எழுதுவோம் சம்ஹிதை. சம்ஹிதை என்றால் உனக்கு நல்லது செய்யப்படுவது நல்லது செய்ய தகுந்த ஒரு சாஸ்திரம், ஒரு நூல், அதற்கு சம்ஹிதை என்று. அதாவது சம்பூர்ண பாவேன ஹிதைஷி, அதாவது உனக்கு ஹிதம் கொடுக்கும். ஹிதம் என்றால் நல்லது, சுகம் கொடுக்கும், அதற்கு சம்ஹிதா என்று பெயர். இந்த அஷ்டவக்கர சம்ஹிதையில் சொல்லப்படுவது என்ன என்றால் ஆத்ம தத்துவம். ஆத்ம தத்துவத்தை பற்றி சொல்லுகிறது. அந்த ஆத்ம தத்துவம் என்றால் என்ன? ஆத்மா என்று ஒன்று நமக்கு இருக்கிறது. நமக்கு 3 விதமான உடல்கள் உள்ளன. அதை பார்த்தோம் நம்ம நேத்திக்கு. ஸ்தூல உடல், அப்புறம் சூக்ஷ்ம உடல், அதற்கப்புறம் காரண உடல், காரண சரீரம் என்று சொல்லப்படும். இந்த 3 உடலுக்கும் அப்பாற்பட்டதாக நிற்பதுதான் ஆன்மா. அந்த ஆன்மாவை பற்றி, தத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்காக அஷ்டாவக்கர சம்ஹிதை படிக்கலாம். ஏனென்றால் நம்மை நாமே தெரிந்து கொள்வதுதான் நாம் நமக்கு செய்ய போகும் ஒரு ஹிதகரமான விஷயம். நமக்கு நாமே நல்லது செய்ய வேண்டும் என்றால் நமது ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த புத்தகத்தின் சாராம்சம்.
அடுத்த கேள்வி, கோயில் கட்டுவது, பூஜை செய்வது ஆகியவை மோட்சத்தை தருமா? ஆன்மீக சாதனைகளை கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டுமா? சுவாமி சத்யநாராயணஜி மகாராஜ் அவர்கள் இதற்கு பதிலளிப்பார்.
கோயில் கட்டுவது, பூஜை செய்வது மோட்சத்தை தரும்.
மோட்சத்தை தருமா?
மோட்சத்துக்கு வழிவகுக்கும். உடனே மோட்சம் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அது எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோன்னு இருக்குது. மனசுலேயே கோயில் கட்டினார் பூசலார் நாயனாரா யார், அந்த மாதிரி கோயில் கட்டினா ஒரு வேளை மோட்சம் கிடைக்கும். ஆனால் கோயில் கட்டுறதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை செலவு பண்ணி பண்ணுறதுனால அது ஒரு மனம், அது கூட பக்தியும் சேரணும், நம்மளுடைய தியாகமும் இருக்கணும். அது எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவு கண்டிப்பாக மோட்சத்தை நோக்கி போக தான் செய்வோம். பூஜைக்கும் அதே மாதிரி தான். நம்மளுடைய ஸ்ரத்தை அந்த பூஜை பண்ணுறதுல நம்மளுடைய அகங்காரம் எவ்வளோ குறையுது, அந்த பக்தி எவ்வளோ அந்த பகவான்கிட்ட எவ்வளோ வளருது, அதுக்கு ஏற்றபடி நம்ம மோட்சத்தை நோக்கி கண்டிப்பாக செல்வோம். அடுத்தது என்ன?
அடுத்தது, ஆன்மீக சாதனைகளை கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டுமா?
கண்டிப்பாக செஞ்சாகணும். ஏன்னா நமக்கு நம்மளுடைய உண்மையான தன்மையை கண்டுபிடிக்கிறது தான் போகிறோம். பிரச்சனை நம்ம கண்ணை காட்டி காட்டில் விட்ட மாதிரிங்கிற மாதிரி நம்ம எங்கே போகிறோம், எங்கே இருக்கிறோம், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாமல் இருக்கிறோம். அது தெரியணுன்னா சாதனை பண்ணால் தான் தெரியும். நமக்குள்ளே இருக்கிற அந்த உண்மையான ஆனந்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சாதனைகள் கண்டிப்பாக. சாதனை என்ன, நம்ம அகங்காரத்தை குறைக்கிறது தான். நம்ம மனம், எண்ணங்கள், நம்ம இந்த உடல் தான், நம்ம எண்ணங்கள் தான் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாதனைகள் கர்மயோகமோ ஞான யோகமோ ராஜயோகமோ பக்தி யோகமோ இது மூலமாக பண்ணுறது நம்மளுடைய அந்த அந்த அட்டாச்மெண்ட்டு பாடி அது குறைக்கிறது தான். அது குறைய குறைய கண்டிப்பாக நம்மளுடைய ஆன்ம ஒளி பிரகாசிக்க செய்யும். அதை உணர உணர நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். கண்டிப்பாக ஆன்மீக சாதனை செய்யணும்.
சப்கான்ஷியஸ் மனத்தில் உள்ள ஜென்ம ஜென்மாந்திர விருத்திகளை போக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சப்கான்ஷியஸ்
அது அவருடைய டாபிக், நேற்று பேசின நீங்கள் எப்படி சொல்லுங்க.
நீங்களே சொல்ல.
இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் ஒரு முறை வகுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தால் இவர் தான் சொல்லணும். சரி, நமது சகோதரர் கேட்குறார், நீங்களே சொல்லுங்கிறார். சரி, நானே சொல்கிறேன். இதில் இந்த சப்கான்ஷியஸ் என்று சொல்லப்படுது, அதாவது இந்த உணர்வு நிலை, அதற்கு கீழ்ப்படியான, அதாவது பாதி உணர்வு நிலை என்று சொல்லுகிறோம் சப்கான்ஷியஸ். இந்த சப்கான்ஷியஸில் உள்ள கெட்ட எண்ணங்களை, தீய எண்ணங்களை எப்படி நீக்குவது? ஒரு அருமையான உதாரணம், சுவாமி புதானந்தஜி என்பவர் ஒரு சிறிய புத்தகம் எழுதியிருக்கிறார். இங்கே கிடைக்கிறது, நீங்கள் எல்லோரும் வாங்கி செல்லுங்கள், படியுங்கள். சிறிய புஸ்தகம் தான், பெருசாக இவ்வளோ பெரிய புஸ்தகம் இல்லை, சின்ன புஸ்தகம். அது சைஸ் கூட சின்னது. The mind and its control அப்படின்னு பேர். அந்த புஸ்தகத்தில் புதானந்த மகாராஜ் மிகவும் அற்புதமாக எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறார், முந்தைய காலத்தில், அதாவது நாங்கள்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கும்போது இங்க் பென் யூஸ் பண்ணுவோம். இப்போல்லாம் இங்க் பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. இப்போ எல்லாருமே இந்த பால் பென் யூஸ் பண்ணுறோம். அந்த இங்க் பென் யூஸ் பண்ணுவோம். அந்த இங்க் பெனில் உள்ள அந்த திறந்து அது இங்கு போடணும். அதுக்காக ஒரு ட்ராப்பர் கொடுத்துருப்போம் அந்த பாட்டிலில். அந்த ட்ராப்பர் எடுத்துன்னு டப்பு டப்பு டப்புன்னு அதில் இங்கு போடணும். அப்புறம் அந்த இங்க் பெண்ணை எழுதுவோம். அந்த இங்கு எங்கேருந்து எடுக்கணும்? அந்த ட்ராப்பர் மூலமாக ஒரு பாட்டில் கொடுப்பாங்க. அந்த பாட்டில் குவிங் அந்த மாதிரிலாம் பேர் இருந்தது. இப்போல்லாம் இருக்கான்னு தெரியாது எனக்கு. அந்த இங்கு பாட்டில் வந்து இங்கு எடுத்து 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 அந்த இங்கு பாட்டில் காலியாகிடுது. அந்த இங்கு பாட்டில், காலியான இங்கு பாட்டிலை பார்த்தா அது கிளாஸ் தானே, டிரான்ஸ்பேரண்ட் சொல்லுவோம் இல்லையா? அது உள்ள ஸ்டெயின் படிஞ்சிருக்கும். அதாவது இங்கோட ஸ்டெயின் ப்ளூ கலரில் ஸ்டெயின் படிஞ்சிருக்கும். அதை புதானந்தி சொல்லுகிறார், அந்த பாட்டிலை கொண்டு போய் ஒரு டேப்பு கீழே வச்சு டேப்பை திறந்துருங்க. அந்த டேப்லேருந்து தண்ணி எல்லாம் விழுது. அந்த தண்ணி விழுந்து விழுந்து என்ன ஆகும்? அது நிரம்பி அந்த தண்ணி வெளியில் வருது. வெளியில் வரும்போது வெறும் தண்ணியாக வெளியில், அந்த ஸ்டெயின் எடுத்துன்னு வந்து வெளியில் வருது. எவ்வளோ அற்புதமான ஒரு உதாரணம். அவர் சொல்கிற நமது சப்கான்ஷியஸ் மைண்டுங்கிறது நமக்கு தெரியாத விஷயமாக இருக்கிறது. அதை சுத்தப்படுத்துவது என்றால் அதற்கு ஜபம் என்ற ஒரு துணையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு நீங்கள் ஆழமாக ஜபம் செய்கிறீர்களோ அது மனசில் போய் பதியும். ராத்திரி தூங்கும்போது இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு ஆக்டிவாக இருக்கும். நாம் இப்போல்லாம் உட்காந்துருக்கோம் இல்லையா, இது கான்ஷியஸ் மைண்டில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் உள்ள தாட்ஸ், இந்த விற்த்திகள் அது ஆக்டிவாக இல்லை, அதெல்லாம் தூங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம எப்போ தூங்க போகிறோமோ, அப்போ தூங்க ஆரம்பித்தோமோ அந்த சமயத்தில் சப்கான்ஷியஸ் மைண்டில் உள்ள தாட்ஸ் எல்லாம், அந்த விற்த்தியெல்லாம் கிளம்பும், ஆக்டிவ் ஆகிடும். அப்போ அந்த ஆக்டிவானால் கெட்ட சொப்பனம் வரும், நல்ல சொப்பனம் வரும். எப்படி ஆக்டிவாக ஆச்சோ, எந்த தாட்ஸ் ஆக்டிவ் ஆச்சோ அதுக்கு தகுந்தபடி சொப்பனங்கள் வரும். அதை சுத்தப்படுத்துவதற்காக ஜபம் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார். மிகவும் அற்புதமான. அதனால தான் அன்னையாரோட சரீரத்தில் பார்க்குறோம், மறுபடியும் மறுபடியும் அன்னையார் என்ன சொல்கிறாங்க? 3 தடவை சொல்கிறாங்க, ஜபாத் சித்தி, ஜபாத் சித்தி, ஜபாத் சித்தி. ஜபம் என்ற ஒரு துணை இருந்தாலும் அந்த வச்சுட்டு நம்ம சப்கான்ஷியஸை பண்ணலாம். ராத்திரி தூங்கும்போது இந்த ஜபம் மந்திரம் வேலை செய்யுமா. எப்படி தண்ணி விழுந்து அந்த பாட்டிலேருந்து அந்த ஸ்டெயின் எடுக்கிறதோ அதே மாதிரி இந்த ஜபம் மந்திரம் வந்து நமது சப்கான்ஷியஸில் உள்ள கெட்ட எண்ணங்களை தூய்மைப்படுத்துகிறது.
அடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு பொது கேள்வி. பங்களாதேஷ் கலவரம், அகமதாபாத் விமான விபத்து, போர்கள், இது போன்ற அசாதாரணமான சூழ்நிலையில் அப்பாவி மக்கள் மடிகிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்?
குருதேவர்கிட்ட இது மாதிரி அவர் வாழ்ந்த காலத்திலேயே ஒருவர் கேட்கிறார், இப்படி எங்கேயோ ஒரு ஜெங்கிஸ் கான் யாரோ ஒருத்தன் இப்போ இந்தியாவை படையெடுத்து நிறைய பேரை சிறை பிடிக்கிறான். படைத்தளபதி வந்து சொல்கிறான், இப்போ இன்னும் ஆயிரக்கணக்கில் எல்லாம் பிடிச்சி வச்சுருக்கோம், இவங்களை வெளியில் விட்டாலும் டேஞ்சர், இவங்களை வச்சு சாப்பாடு போட்டு காப்பாற்றுறதும் நம்மால் முடியாத காரியம், என்ன பண்ணலாம்? ஜெங்கிஸ்கான் ரொம்ப கூலாக சொன்னான், எல்லாம் தலையை சீவு அப்படின்ட்டாங்க. அப்போ அந்த பக்தர் கேட்குறார், இறைவன் கருணை உள்ளவன் என்று தான் நம்ம சொல்கிறோம், இந்த அப்பாவி மக்கள்லாம் என்ன தப்புன்னாங்க, எதுக்கு அவன் இத்தனை பேருடைய தலையை சீவன்னு ரொம்ப கூலாக சொல்லிட்டாரன், இது என்ன இறைவன் அப்படின்னு. குருமா சொல்கிற, அப்பா என் தலை சுற்றுது, இறைவன் படைக்கிறான், அவன் தான் அழிக்கவும் செய்கிறான். இதெல்லாம் நம்முடைய சிற்றறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம். காரணம் சொல்லலாம், காரணம் சொன்னோடனே ஆமாம் இதுதான் என்று நமக்கு திடமாக அதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா இல்லை. ஆகவே இதுக்கெல்லாம் அவர் சொல்கிற, நீ உலகத்தில் வந்திருக்க முதல்ல பக்தியை வளர்த்துக்கோ. இந்த மாதிரி எத்தனையோ நிகழ்வுகள் இதெல்லாம் மனசை பறி கொடுத்து வேண்டிய இப்போ தான் பேசிகிட்டு இருந்தார் வாழ்க்கையின் லட்சியம்னு, அதை மறந்துடாத. வேணா நம்ம சொல்லலாம் அவனுடைய தலையெழுத்து இப்படி தான் சொல்லாமே தவிர ஏன் என்ன இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஆராய்ந்து இதுக்கெல்லாம் காரணம் கண்டுபிடிச்சிட்டு இருந்தால் you can't reach any, you can't find any solution. ஆகவே புத்திசாலியாக முதல்ல உன்னுடைய சொன்னாமல் மனதை காப்பாற்றிக்கொள், அதுக்கப்புறம் உனக்கே தெரியும்.
கடவுள் மூலமாக நாம் மற்றவர்களோடு உறவு கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவ்வாறு எவ்விதம் உறவு கொள்வது?
எல்லோரும் கடவுளுடைய குழந்தைகள், ராமகிருஷ்ணருடைய குழந்தைகள். நானும் அவருடைய குழந்தை. நான் யாரோட இன்ட்ராக்ட் பண்ண போகிறோமோ அவரும் கடவுளுடைய குழந்தைகள் தான். அது உண்மை. அதில் எந்த விதமான ஒரு செயற்கை எதுவும் கிடையாது. எல்லாரும் அந்த கடவுள் தான் படைச்சிருக்காரு. இப்போ மகாராஜ் சொன்னார், நான் யார், ராமகிருஷ்ணர் யார், நம்ம ரெண்டு பேருக்குள்ள உறவு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் அவர் அடிக்கடி கேட்பார், ஞாபகப்படுத்துவார். ஸோ எல்லாருமே நாமளும் கடவுளுடைய குழந்தை, நமக்கு எதிரில் இருக்கிறவங்களும் கடவுளுடைய குழந்தைங்க தான். அது உண்மைதான். அது இந்த மாதிரி சத் சங்கத்தில் அந்த சாதனை பண்ண பண்ண நாம் அது உணர ஆரம்பிப்போம். அவங்களுடைய இது அத்வைதம் பிரகாரமும் இருக்கிறது ஒன்றே ஒன்றுன்னு தான் நம்மளுக்கு வருது. அனு விசிஷ்டாத்வைதம் பண்ணாலும் இறைவனுடைய அம்சங்கள் எல்லாருமே நம்ம. ஆகையினால அது அப்போ மகான்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி சத் சங்கத்தில் நம்ம முதல்ல அறிவுபூர்வமாக தெரிஞ்சுக்கிறோம். மனசு சுத்தமாக ஆக அதை உணரவும் ஆரம்பிப்போம். அடுத்தவங்க துயர நம்ம துயர நம்ம கண்டிப்பாக அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் வரும். நம்ம சொந்தக்கார அண்ணா தம்பிக்குள்ளே அக்கா தங்கச்சிக்குள்ளே வந்ததுன்னா நம்ம கஷ்டத்தை உணர்றோம். அதே மாதிரி தான் அந்த கஷ்டம் நான்கிற அது கொஞ்சம் உணர்வு இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக வளரும்போது அடுத்தவங்களுடைய இதை வந்து கஷ்டங்களும் நம்ம கஷ்டங்களை தெரியும். அது கண்டிப்பாக அது உண்மை. மகான்களுடைய வாழ்க்கையில் அதை நம்ம பார்க்குறோம். எங்கேயோ ஃபிஜியில் எங்கேயோ எர்த்குவேக் வருது. சுவாமி விவேகானந்தரால் தூங்க முடியல. அவர் காலையில் சொல்கிறார், எத்தனையோ பேர் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, யாரோ எங்கேயோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. அந்த அப்போது அவருக்கு அந்த தகவல் கூட வராத நேரம். ஸோ ஆகையினால நம்ம மனது அகங்காரம் குறைய குறைய அடுத்தவங்களை நம்ம உணர ஆரம்பிப்போம். அடுத்தவங்க கஷ்டங்கள் அது அடுத்தவங்க அதை நம்ம நீக்கவும் பார்ப்போம்.
இதுவரை பல கேள்விகளுக்கு அற்புதமான பதில்களை தந்த சுவாமி ஆத்மகனானந்தஜி மகாராஜ், சுவாமி விமோக்ஷானந்தஜி மகாராஜ், சுவாமி சத்யஞானானந்தஜி மகாராஜ் அவர்களுக்கு நம்முடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.